வணக்கம். பொறுமை மனதை பக்குவப்படுத்தும் என்பதற்கான புத்தரின் பொன்மொழி. Patience is more important than prayers. பிரார்த்தனைகளை விட மிக உயர்ந்தது பொறுமைதான். ஒரு நாள் புத்தர் சீடர்களுடன் அருகே உள்ள ஊருக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த ஊரை அடைவதற்கு ஆற்றை கடக்க வேண்டும். வெகு தூரம் நடந்து வந்ததால் புத்தருக்கு தாகம் ஏற்பட்டது. ஆற்றங்கரையின் மரத்தடியில் அமர்ந்தனர். ஆற்றில் தண்ணீர் எடுத்து வரும்படி சீடரை அனுப்பி வைத்தார். சீடர் ஆற்றை நோக்கி போகும்போது மாட்டு வண்டி ஒன்று கடந்து கொண்டிருந்தது. அதனால் ஆற்று நீர் கலங்கியிருந்தது. சீடர் தண்ணீர் கலங்கி இருப்பதை பார்த்து, இந்த தண்ணீரை எப்படி குருவுக்கு கொடுப்பது என்று யோசித்து புத்தரிடம் வந்து, அந்த ஆற்று நீர் குடிப்பதற்கு உகந்தது இல்லை என்று கூறினார். இல்லை இல்லை, அது அப்படி இருக்காது, நீ ஓய்வு எடுத்துவிட்டு திரும்ப சென்று பார் என்றார் புத்தர். குருவே சொல்லிவிட்டார், நாம் தான் தவறாக எண்ணிவிட்டோம், நேரத்தை வீணாக்காமல் சென்று பார்ப்போம் என்று உடனே ஆற்றை நோக்கி சென்றார். ஆற்று நீர் கலங்கிய நிலையிலேயே இருந்தது. போன வேகத்திலேயே திரும்பி வந்த சீடர், அந்த நீர் குடிப்பதற்கு ஏற்றதாக தெரியவில்லை குருவே என்றார். அதற்கு புத்தர், நான் உன்னை ஓய்வு எடுத்துவிட்டுதானே போக சொன்னேன், நீ ஏன் உடனே கிளம்பினாய் என்றார். அதற்கு சீடர், நீங்கள் தாகத்தில் இருப்பீர்கள், ஏன் நேரத்தை வீணாக்க வேணும் என்று உடனே சென்றேன் என்றார். இல்லை, நீ சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்துவிட்டு சென்று பார் என்றார் புத்தர். குரு சொன்னபடியே சிறிது நேரம் கடந்த பின்பு கிளம்பிச் சென்றார். இம்முறை ஆற்று நீர் தெளிவாக இருப்பதைக் கண்டார். மகிழ்ச்சியடைந்த சீடர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு புத்தரிடம் திரும்பினார். அவரும் குடித்து முடித்தார். குருவே, ஒரு சிறிய சந்தேகம் கேட்கலாமா என்றார். நிச்சயமாக கேள் என்றார் குரு. அழுக்கான தண்ணீர் எப்படி நல்ல தண்ணீராக மாறியது? இம்மந்திரத்தை எனக்கு சொல்லும்படி கேட்டார் சீடர். சிறிய புன்னகையுடன் புத்தர், அப்படியொன்று மாயாஜாலம் எதுவும் நிகழப்படவில்லை என்று கூறினார். நீ தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன்பு ஒரு மாட்டு வண்டி கடந்து சென்றது, அதனால் தான் ஆற்று நீர் கலங்கிவிட்டது. நீ எனக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்கு பதட்டப்பட்டு சென்றதால் அது உன் கண்ணில் படவில்லை. கலங்கிய நீரை போன்றுதான் மனமும். அதாவது குழம்பிய நீர் எப்படி குடிக்க ஏற்றதாக இருக்காதோ அதுபோல குழப்பமான மனநிலை முடிவெடுக்க ஏற்றதில்லை. மனமும் உங்கள் மனம் குழப்பமாக இருக்கும்போது அதை அதன் போக்கிலேயே விடுங்கள். சிறிது நேரம் சென்றதும் அது தானே தெளிவடையும்.
பொறுமையாக இருங்கள். மனதை அமைதிப்படுத்த எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதில்லை. அது தானாக அமைதியடையும். பின்பு எடுக்கும் முடிவே சரியாக இருக்கும். இதையே பிரார்த்தனைகளை விட மிக உயர்ந்தது பொறுமைதான் என்று புத்தரின் புகழ்பெற்ற பொன்மொழியும் உணர்த்துகிறது. வாழ்க வளமுடன். நன்றி.